Hi students, welcome to K C Botany. So English exams வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இங்கிலீஷ் கொஷின் பேப்பர்ஸ் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சா அல்லது டஃப்பாக இருந்துச்சா, நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கீ ஆன்சர்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கம்ப்ளீட் ஆனோடனே நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், நீங்கள் வந்து கீ ஆன்சர்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு லாங்குவேஜ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு, தமிழ் எக்ஸாம் அண்ட் இங்கிலீஷ் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய major exam. So major subject அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கட் ஆஃப் வச்சு ஒவ்வொரு விஷயமும் காலேஜ் அட்மிஷன் ஆகட்டும் வேறு எதுக்காக போகும்போது நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்டோட மார்க்ஸ் ரொம்பவே முக்கியமாக பார்ப்பாங்க. ஸோ அதனால் பார்ட் த்ரீ எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு போதுமான அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த எக்ஸாம் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸு, சுவாலஜி, அதுக்கடுத்து காமர்ஸ், இது எல்லாமே இருக்குது. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம ஸ்டடி பிளான் அப் அப்டேட் பண்ணியிருக்கோம். இருக்கக்கூடிய ஃபோர் அண்ட் ஆஃப் டேஸை எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித் டைமிங்கோட நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா previous year questions paper, important question எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ அப்லோட் அப்லோட் பண்ணது எல்லாமே பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் பப்ளிக் இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்கும், அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ மேஜர் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நல்லா படிங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது மார்க்ஸ் அதுக்கு மேஜருக்கு ஏற்ற மாதிரி மாறுது. ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணியாச்சு. அதோட லிஸ்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து காம் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கான கீ ஆன்சர்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு கமெண்ட்டில் ஏகே அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக ஒன் பை ஒன்னாக நம்ம முக்கியமான கொஷின்ஸ் இது எல்லாமே டாப் மோஸ்ட் கொஷின்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஸ்டடி பிளானை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், ஸ்டடி பிளானை பார்த்து உங்களுடைய எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அது எல்லாமே டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ ரொம்பவே முக்கியம், நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டடியை, சரிங்களா, மேஜர் எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் டைம் வந்து ரிலாக்ஸாகவும் நம்ம வந்து படிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் படிக்கிற மாதிரியான பிளான்லாம் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அது கன்வீனியண்ட்டாக என்ன பண்ணிக்க மாற்றிங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து நல்லா படிங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய டாப்பிக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் எல்லாமே அப்டேட் பண்ணும். ஸோ thank you for வாட்சிங்.